ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கார்த்திகை தீபத்துக்காக ஸ்பெஷல் பொரி செய்ய போகிறோம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். பொட்டுக்கடலையை வறுத்துக்கலாம். முருவலாக வறுத்தா போதும். வறுத்த வேர்க்கடலையை கொஞ்சம் சூடுபடுத்திக்கலாம். ஹீட் பண்ணியாச்சு. இப்போ இதை கொட்டிக்கலாம். கருப்பு எள்ளையும் இது கூட வறுத்து போட்டுக்கலாம். பாசி பருப்பை வறுத்துக்கலாம். கோல்டன் ப்ரௌனாக இருந்தால் போதும். இப்போ தேங்காவை வதக்கிக்கலாம். தேங்காவையும் வதக்கியாச்சு. இப்போ இதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வெள்ளைப்பாவு காய்ச்சலாம். அதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். பாருங்கள், நூறு எம்எல் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம வச்சுருக்க முந்நூறு கிராம் வெல்லத்தை இதில் சேர்த்துக்கலாம். அடி பிடிக்காமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. இது கூட இப்போ நம்ம வச்சிருந்த ஏலக்காவை சேர்த்துக்கலாம். கம்பி பதம் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், இப்போ கம்பி பதம் வந்துருச்சான்னு செக் பண்ணலாம். எப்படி பார்க்குறதுனா, ஒரு கரண்டியில் கொஞ்சமாக எடுத்து ஒரு தண்ணியில் போட்டு பாருங்கள். பாருங்கள், கரையாமல் நிற்கிது பாருங்கள். இதுதான் இதோட கரெக்டான பதம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம இது கூட பொரியை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கிளறிக்கிங்க. நம்ம கிளறி வச்சதை வெள்ளைப்பாவு கூட சேர்த்துக்கலாம்.
வெள்ளைப்பாவுலாம் எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா அழகாக கிளறிக்கிங்க. பாருங்கள், நம்மளுடைய சுவையான கார்த்திகை தீப ஸ்பெஷல் பொரி ரெடி. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சுபிக்ஷம் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.